வணக்கம். ஸ்ரீ மாங்கிச்சந்த் பண்டாரி மேல்நிலைப் பள்ளி சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கில் வேர்ல்டு லெவலில் சாம்பியன்ஷிப் வின் பண்ணி மெடல்ஸை வாங்கின எல்லாருக்கும் எங்கள் மாங்கிச்சந்த் பண்டாரி ஜெயின் ஹையர் செகண்டரி ஸ்கூல் சார்பாக மிகுந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு நிகழ் நிகழ்வு. இது எங்கள் பள்ளியில் அரங்கேறுறது எங்களுக்கு ரொம்ப பெருமையான விஷயம். இதில் ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, தார்னிஷ் எங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து ரெண்டு கோல்டு மெடல் அண்ட் வர் ஒரு சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்காரு. எங்களுடைய முன்னாள் மாணவியான எஸ் கோபிகா அவங்களும் இன்றைக்கி இந்த பாராட்டு விழாவில் கலந்துருக்காங்க. அவங்களும் வந்து ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கில் நிறைய நேஷ்னல் லெவல் அவார்ட்ஸ்லாம் வின் பண்ணியிருக்காங்க. இவங்களை எல்லாரையும் இன்றைக்கி இன்றைக்கி பாராட்டுறதுல எங்களுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்குது. எங்கள் எல்லார் சார்பிலையும் அவங்க எல்லாருக்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறோம். இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, ரெண்டு பேருமே தார்னிஷ் அண்ட் கோபிகா ரெண்டு பேருமே சின்ன குழந்தைங்களுங்கிறதே அவங்க வந்து படித்தது இங்கே எஸ்எஸ் ஜெயின் எஜுகேஷ்னல் சொசைட்டியை சார்ந்த பள்ளிகள்லேயே தான் படித்து இந்த அளவுக்கு ஒரு சாதனையை படிச்சிருக்காங்க. அப்படின்னும் போது எங்களுக்கு எல்லாமே அது ஒரு பெருமை மிக்க தருணமாக இருக்கிறது. எல்லார் சார்பிலும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
மேடம், இப்போ கோபிகா அவங்க வந்து கோபிகா வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் ரேங்கிங் வந்து வாங்கியிருக்காங்க.
இந்த போட்டி எங்கே நடந்தது?
அதையும் சொல்லலாமா?
இல்லை, அது உங்கள் ஸ்கூலுக்கு தான் ஒரு
She is joining.
சரி, okay,
She has been selected.
seventh ranking, seventh
சரி. இதில் கோபிகா பற்றி இன்னும் முக்கியமாக குறிப்பிடணும் அப்படின்னு சொன்னால், எம்ஐடியில் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்க்கு இந்த வாட்டி அவங்களுக்கு நுழைவு கிடச்சிருக்கு. கூடிய சீக்கிரத்தில் அவங்க அங்கே ஜாயின் பண்ண போகிறாங்க. எங்களுடைய மாணவி மாணவி அங்கே அவங்களுக்கு நுழைவு கிடச்சிருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு பெருமையையும் நாங்கள் பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு பலனையும் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத அவங்க நிரு நிரூபிச்சிருக்காங்க. எங்களுடைய இன்னொரு ஸ்டூடெண்ட் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்த ராம் பிரசாத் அவருக்கும் வந்து அங்கே நுழைவு கிடச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் கூட இந்த தருணத்தில் நாங்கள் பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.
இந்த போட்டி எங்கே நடந்தது?
யுவராஜ். நான் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முறை வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்கேன். ஸோ நாலு முறை வேர்ல்டு ஸ்ட்ராங் மேன் டைட்டில் பண்ணியிருக்கேன்.
ஸோ நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேமுக்கான அங்கீகாரம் கேட்குறோம். ஃபஸ்ட்டு இந்த கேம் அங்கீகாரம் கொடுத்தாலே கவர்மெண்ட் தானாக ஸ்போர்ட்ஸில் எல்லாமே சப்போர்ட்டும் பண்ணும். இது விஷயமா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரியை மீட் பண்ணி லெட்டர் கொடுத்துருக்கோம், கவர்னருக்கு மெயில் அனுப்பிச்சிருக்கோம், முதலமைச்சர் கையிலேயே லெட்டர் கொடுத்துருக்கோம், போன வாரம் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கையிலேயே லெட்டர் கொடுத்துருக்கோம். ஸோ நாங்கள் எங்கள் சைடில் எல்லாமே ப்ரெஷர் பண்ணிட்டு தான் இருக்கோம், தவிர கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் எங்களுக்கு கிடைக்கல. ஸோ ஒரு ஒரு காம்படிஷனுக்கும் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்ச ரூபாய் நாங்கள் செலவு பண்ணிட்டு போகிறோம். ஸோ அந்த ஊக்கத்தொகையாவது எங்களுக்கு திரும்பி கொடுத்தாங்கன்னா கவர்மெண்ட் போதும் தான் நாங்கள் கேட்குறோம். ஸோ நாங்கள் சொல்கிறத கவர்மெண்ட் செவி கொடுத்து கேட்டாலே நாங்கள் என்ன சொல்ல வரோன்றது கவர்மெண்ட்டுக்கு தெரியும். தொடர்ந்து நாங்கள் நாலு வருஷமாக வேர்ல்டு வின் பண்ணிட்டு தான் இருக்கோம். நாலு வருஷமாக ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நாலு வருஷமாக சிஎம் கையில் மனு கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆனால் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கவர்மெண்ட் சைட்லேருந்து எங்களுக்கு வரல. பக்கத்து மாநிலத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க, ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க, பயிற்சி பண்ணுறதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் எங்கள் கை காசை போட்டு போய் வின் பண்ணிட்டு வந்தோம். கவர்மெண்ட்லேருந்து ஒரு பாராட்டு கூட எங்களுக்கு இல்லை. ஸோ வேர்ல்டு சாம்பியன் அப்படின்னு நாங்கள் பெருமையாக சொல்ல முடியுதே தவிர அதுக்கான அங்கீகாரம் கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு வரல. ஸோ இந்த இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ போய் இப்போ வின் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
ஹரியானா ஹரியானா
மறுபடியும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மீட் பண்ணுறதுக்கு லெட்டர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த முறையாவது கவர்மெண்ட் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஹரியானா சார்.
அதே மாதிரி பக்கத்தில் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் ஒரு ஒரு விளையாட்டு வீரருக்கும் அஞ்சு லட்சம் ரூபாய் பயிற்சி பண்ணும்போதே கவர்மெண்ட் கொடுத்து சப்போர்ட் பண்ணுது. உத்தரப்பிரதேசில் ஒரு பையன் என் கூட பிரான்ஸ் மெடல் பண்ணார். அவருக்கு போன பேட்டியிலே நான் சொல்லியிருந்தேன். உத்தரப்பிரதேஷ் கவர்மெண்ட் அவருக்கு போலீஸில் எஸ்ஐ போஸ்டிங் கொடுத்துருக்காங்க பிரான்ஸ் மெடல் பண்ணவருக்கு. நாங்கள் கோல்டு மெடல் பண்ணியிருக்கோம், ப்ளஸ்ஸு ஸ்ட்ராங் மேன் டைட்டில் பண்ணியிருக்கோம், ஹையஸ்ட் டோட்டல் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ தமிழ்நாட்டில் இதுக்கு ஒரு அங்கீகாரம் இல்லைன்றது தான் எங்களுக்கு வருத்தமே. ஸோ இந்த முறையாவது கவர்மெண்ட் எங்களுக்கு கொஞ்சம் செவி கொடுத்து கேட்கும்னு எதிர்பார்க்குறோம்.
இப்போ உங்கள் சர்டிஃபிகேட் வந்து இந்த ஃபார்ம் டூ, இந்த ஃபார்ம் ஒன்ல சொல்கிறாங்களே.
சார். இப்போ என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா சார், இப்போது நாங்கள் வந்து சொசைட்டி ஆக்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் சார். இது ஒலிம்பிக்கில் ரிஜிஸ்டர் ஆயிருந்தால் ஸ்போர்ட்ஸ் ஆக்டில் இங்கே வந்திருக்கோம். ஸோ இது விஷயமா நாங்கள் ஆல்ரெடி ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மீட் பண்ணோம், ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரி மீட் பண்ணி நேரு ஸ்டேடியத்திலே மனு கொடுத்துருக்கோம், மெயில் அனுப்பிச்சிருக்கோம், கவர்னருக்கு மெயில் அனுப்பிச்சிருக்கோம். போன வாரம் பெரம்பூரில் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கையிலேயே நானே லெட்டர் கொடுத்தேன். ஸோ ஒரு வாரத்தை உங்களுக்கு நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம்னு சொன்னார், இன்ன வரைக்கும் வரல. ஸோ நாங்களும் காம்படிஷன் முடித்து வின் பண்ணிவிட்டோம் வந்துட்டோம். ஸோ இந்த பேட்டியை பார்த்துட்டாவது கூப்பிடுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் நேஷ்னல் நடத்துறதுக்கும் பர்மிஷன் கேட்டிருக்கோம்.
Thank you. இந்த இந்த ஆண்டு இல்லை அடுத்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா தேசிய போட்டி இல்லை சர்வதேச போட்டி சென்னையில் நடத்துறதுக்கான பர்மிஷனும் கேட்டிருக்கோம். ஸோ கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லாமல் அதை நாங்கள் பண்ண முடியாது. ஸோ அது கவர்மெண்ட் சப்போர்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் நாங்கள் தேசிய அளவு இல்லை சர்வதேச அளவு போட்டி இங்கே நடத்துவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து சிக்கிம் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து தமிழ்நாடு கேட்டிருக்கோம். கேட்டிருக்கோன்னா எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக எங்களால் பண்ண முடியும். ஏன்னா இப்போ நாங்கள் தமிழ்நாடு சார்பாக நடத்துகிற போட்டி எல்லாமே குறைஞ்சது ஒரு ஐநூறு பேருக்கு மேலே வராங்க என்ட்ரி. அப்படின்னும்போது இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் நேஷ்னல் நடத்திடுவோம். நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் எல்லாமே நடத்தலாம்.
ஸோ கவர்மெண்ட் சப்போர்ட் மட்டும் பண்ணால் போதாது, ஊடகங்கள் நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ இது அப்படியே ஒரு சின்ன ஒரு பேட்டி தானே அப்படின்னு சொல்லி விடாமல் இதை கவர்மெண்ட் பார்க்குற அளவுக்கு நீங்கள் கொண்டு போனால் தான் எங்களுக்கு நீங்கள் பண்ணுற பெரிய உதவியாக இருக்கும்.
ஸோ இப்போ இங்கேருந்து போனீங்க, போகும்போது அதுக்கு வேண்டிய பர்மிஷன் அது இது எல்லாம் கவர்மெண்ட்டுக்கிட்ட கேட்டீங்களா?
சார், எல்லா பர்மிஷனும் சார்.
எல்லாம் சொன்னீங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்போர்ட்ஸ் ஆக்டில் வராதனால சொசைட்டி ஆக்ட் தான். ஸோ சொசைட்டி நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர்கிட்ட நாங்கள் போகிறத சர்க்குலர், செலெக்ஷன் லெட்டர் எல்லாத்தையும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கையிலேயே கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கையில் கொடுத்துட்டு தான் நாங்கள் அந்த காம்படிஷனுக்கு போனோம்.
ஆல்ரெடி அந்தந்த அந்தந்த தொகுதி எம்எல்ஏ, இப்போ நான் டி நகரில் இருக்கோம், எங்கள் எம்எல்ஏவுக்கு தெரிவிச்சிருக்கோம். அவர் வந்து பெரம்பூரில் இருக்கார், அவர் அங்கே தெரிவிச்சிருக்காரு.
பெரம்பூர், நான் எங்கள் பெரம்பூர் தொகுதி எம்எல்ஏக்கு ஆர் டி சேகர் அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ எங்கள் சைடில் நாங்கள் என்னெல்லாம் ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ கவர்மெண்ட்டுக்கு எல்லா சைட்லையும் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ கவர்மெண்ட் இதை திரும்பி பார்க்கணும் தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்
இங்கே
இப்போ எஸ்டிஏடி வந்து உங்களை அங்கீகரிக்கல இல்லையா?
சார்.
எஸ்டிஏடி உங்களை அங்கீகரிக்கல.
அது இன்னும் வரல. எங்கள் அதாவது தமிழ்நாடு ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு, நேஷ்னலு இன்டர்நேஷ்னல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷனில் தான் இருக்குது.
இன்னும் வரல சார்.
ஒலிம்பிக்கில் வரணுன்னா இப்போ பதினோரு நாடு வந்திருக்கு. ஹையஸ்ட்டு பதினேழு நாடு இது வரைக்கும் கலந்துருக்காங்க.
இல்லை, எஸ்டிஏடி பற்றி கேட்குறேன்.
இல்லை இல்லை இது உள்ளே வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வந்துடும். முப்பத்தஞ்சு நாடு கம்பல்சரி வந்ததுன்னா ஒலிம்பிக்கில் வந்து வந்துடும். அப்படி வரும்போது ஸ்கூல் கேம்லேருந்து எல்லாமே வந்துடும். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இருக்க கவர்மெண்ட் இருக்கும்போது அவங்க கொடுத்துருக்காங்க நேஷ்னலில், அவங்களுக்கு பணமும் கட்டியாச்சு. அவங்களது மாறும்போது இது அப்படியே மாறிடுச்சு. எதுவுமே ஒவ்வொன்றும் ஸ்டெப் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸ்கூல் கேமில் வந்துடுச்சாவே என்ன உங்களுக்கு கேஷ் அவார்டு வந்துடுது. ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா கோல்டு, கோல்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா, சில்வருக்கு ஒன்றரை லட்ச ரூபா, பிரான்ஸுக்கு ஒரு லட்ச ரூபா தராங்க.
சிஎம் ட்ராஃபியில் கூட உங்கள் கேம் இல்லை.
சார் கேம் வரல.
இன்னும் வரல.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் ஸ்டாலின் ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் பண்ணுறவங்களுக்கு மூணு கோடியும், சில்வர் பண்ணுறவங்களுக்கு ரெண்டு கோடி, பிரான்ஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு கோடி ரூபா சொன்னார். அதர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி எந்த கேம் இன்டர்நேஷ்னல் லெவலில் பண்ணாலும் அவங்களுக்கு இருபது லட்ச ரூபாய் கேஷ் அவார்ட் சொன்னார். ஆனால் இது அதர் கேம் தான் வருது. நாங்களும் இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் வின் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். இன்னும் எந்த சப்போர்ட்டும் வரல.
அது வரையும் தொடர்ச்சியாக மெடல் அடிச்சுக்கிட்டு தான் வரோம். எங்களுக்கு நான்.
கண்டினியூவாக எங்கள் சைடில் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லைன்றது தான் எங்களுக்கு ஒரு வருத்தமே.
Okay sir.
Thank you.
Hope uh, the President of the association, Missus Sumati Anbarasu, Secretary S. Jayaraman, Treasurer C. Selvaraj, and Technical Committee V K Power Palani are all amongst us here. May I request the members of the association also to please come onto the stage.
வாங்கிச்சான்.
ஒரு நிமிஷம்.